Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி நானூற்றி ஆறு. உங்களுக்கான முதல் கேள்வி, இடமிருந்து வலம். இடைஞ்சல் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் இடையூறு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். இனிமையான வாசனை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நறுமணம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். கர்ஜிக்கும் விலங்கு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சிங்கம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். டேஷ் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பதா? உங்களுக்கான நேரம். சரியான பதில் கடை தேங்காயை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். கார்பன் டை ஆக்சைடு டேஷ் அணைக்க பயன்படும் முக்கிய வாயுவாக உள்ளது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தீயை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். அறிவு அல்லது நிலவு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மதி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். பூக்கள் நிரம்பிய தோட்டம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் நந்தவனம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். கொடு வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வழங்கு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். பஞ்ச பாண்டவர்களில் நான்காம் அவன். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் நகுலன். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். கப்பல் நகராமல் வைத்திருக்க நீருக்கடியில் விடப்படும் ஒரு சாதனம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் நங்கூரம். உங்களுக்கான அடுத்த கேள்வி வலமிருந்து இடம். சமீபத்தில் வெளியான ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கூலி. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்தை குறிப்பது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நிலையம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். ஆய டேஷ் அறுபத்தி நான்கு என்பர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கலைகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். வருமானம், சொத்து போன்றவற்றின் மீது அரசு விதிப்பவை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வரிகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். பரப்பு வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் விரி. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். வயலின் வாசிப்பதில் கை தேர்ந்தவர் டேஷ் வைத்தியநாதன். உங்களுக்கான நேரம். சரியான பதில் குன்னக்குடி. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். பள்ளம் அல்லது துளை. உங்களுக்கான நேரம். சரியான பதில் குழி. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். குற்றம் வேறு சொல். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் பழி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். தேர்தலில் இதை அளித்து மக்கள் தங்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பர். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வாக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். நமது நாட்டின் டேஷ் மூவண்ணம் கொண்டது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொடி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். தென் டேஷ்வின் தலைநகர் சியோல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொரியா. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். பிறர் டேஷ் செய்த பிழையை மன்னித்து விடலாம். உங்களுக்கான நேரம். இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.